சென்னையில் குறிப்பாக யாரெல்லாம் மிகவும் திறமையான மிகவும் புகழ்பெற்ற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சவங்க நிறைய பேர்.
ம், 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 ம்,
எல்லாமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் தான், பிரமாதமாக சாதிச்சிருக்காங்க.
ம்,
அப்போ அது எப்படி மேத்தமெட்டிக்ஸ் வந்து அவங்கள சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சுவிட்ச் ஓவர் பண்ண முடிஞ்சது?
ம். இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொன்னா கூட, இன்னைக்கு பெற்றோர்களை எடுத்துக்கிட்டா கூட, இன்னைக்கு வந்து கல்விக்காக எத்தனை ஆயிரம் லட்சத்தை வேணாலும் செலவழிக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க.
அது ஐபேடா வச்சு என்ன பண்ணுவீங்க? எத்தனை பேர் நீங்க பாருங்க, பிஇஓ பிடெக்கோ படிச்சா ஏன் எம்பிஏ படிக்கிறாங்க?
ம்.
நீங்க சொல்லுங்க, ஏன் படிக்கிறாங்க?
சோ அது வந்து ஒரு கல்வி வேலைக்கு போகும்பொழுது அது அவங்களுக்கு தேவைப்படும்.
வேற பிரான்ச் தானே அது, அது வேற பிரான்ச் தானே அது.
ஆமா,
ஆனால் எம்பிஏ படிக்காமலே எங்களால் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியுமே, எங்களால் பண்ண முடிஞ்சிருந்தே.
மேனேஜ்மெண்ட் தெரியணும். Correct.
இப்போ இருக்கிற கல்வி முறை எப்படி இருக்குன்னா அந்த மாதிரி இல்லை. அதை சுருக்கி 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 கொண்டு வந்து இவ்வளவுதான் வேணும், இன்னைக்கு இதுதான் தேவை, இதை கொடுத்துருவோம். 10 ஆண்டுகள் கழித்து எனக்கு தேவையில்லாமல் போச்சுன்னா அந்த கல்வி என்னவாகும்? எங்களுக்கு அப்படி பண்ணலையே. எங்களை எப்படி பண்ணாங்க அப்படின்னா, இந்த உலகத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாவற்றையும் உன்னால் தர முடியுங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக எங்களை தயார்படுத்துறாங்க. புரியுங்களா? அதுக்கப்புறம் அவங்க எப்படி வேணா பண்ணட்டும், சரிங்களா? இப்போ இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நீங்கள் வந்து வாகனம் ஓட்டுவது எப்படி அப்படிங்கிற போது ஒரு குறிப்பிட்ட வாகனம் தாங்கிறது இல்லை, உங்களால் எந்த வாகனத்தை வேண்டுமானாலும் ஓட்ட முடியுங்கிற அளவுக்கு எங்களை தகுதிப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனால் இப்போ எப்படின்னா, உங்களால் இந்த ஒரு குறிப்பிட்ட வாகனம் தான் உங்களால் ஓட்ட முடியும், வேறு வாகனம் போனால் நீங்கள் மாறிடுவீங்க. கேட்டால் டெக்னாலஜி மாறி போச்சு. எத்தனை ஆண்டுகள் இருக்கும்?
இல்ல, அப்படியே நீங்க சொல்ற கருத்தை வந்து ஒட்டு மொத்தமாவே ஏத்துக்கவும் முடியாது.
ஏன்னா
இப்போ வாகன கனரக வாகனம், இலகுரக வாகனம்னா அதுக்கேற்ற லைசன்ஸ் தான் கொடுக்க முடியும்.
இல்ல இல்ல அதாவது
அது அன்றைய காலகட்டத்துல அப்படித்தானே இருந்திருக்கும்.
இல்ல, நான் சொன்ன ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன்.
ம்.
எப்படி இருந்தது அப்படின்னா, நீங்கள் எந்த வாகனத்தில் வேண்டுமானாலும் செல்லலாம்,
அன்னைக்கு உங்களுக்கு கார் ஓட்ட தெரியும்னு உங்களுக்கு பிளைட் ஓட்ட விட மாட்டாங்க இல்லையா? அப்படி எடுத்துக்கலாம் இல்லையா?
அவசியம் இல்லையே. அதான் சொல்றேன், அவசியம் இல்லை, அதனால பண்ணல, அவ்வளவுதான்.
ம்.
அன்றைக்கு அந்த நாளைக்கு எங்களுக்கு அவசியம் வந்தால் அதை நாங்கள் கற்றுக்கொண்டிருப்போம்.
ம்.
எங்களுக்கு என்ன அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப நிறைய பேர் உலகம் முழுக்க பேச ஆரம்பிச்சாங்க.
அதை கற்றுக்கொள்ளாமல் தடுப்பது யாரு? பெற்றோர்களா இல்லை ஆட்சியாளர்களா?
கல்வி முறை, கல்வி முறை, கல்வி முறை ஒரு ஹாலிஸ்டிக் education வேணும்னு கேட்குறோம்.
கல்வி முறை. ம்.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, you are changing it into what is called modern technical education.
ம்.
சரிங்களா? இப்போ நவீன தொழில்நுட்ப கல்வி, நவீன தொழில்நுட்ப கல்வி அப்படின்னு நீங்க கொண்டு வர்றீங்க இல்லையா?
மாரல் கிளாஸஸ் கிடையாது, அறம் சார்ந்த வகுப்பு கிடையாது. ம்.
இந்த நவீனங்கள் எத்தனை நாளுக்கு நவீனமா இருக்கும்? அதுதான் முக்கியம்.
இல்ல, அன்னைக்கு சைக்கிள்ல போனவங்க இன்னைக்கு வந்து ஹோண்டா ஆக்டிவால போறாங்க. அன்னைக்கு மாருதியில போனவங்க இன்னைக்கு ஆடியில போறாங்க.
ஆமா, 10 வருஷம் கழிச்சு மாறிச்சு என்ன பண்ணுவாங்க?
அது மாதிரி மாற்றத்தை வந்து ஏத்துக்கணும் அப்படிங்கறதானே கான்செப்ட்.
அதுதான் கான்செப்ட். அப்படிதான் கல்வி முறை இருக்கா அப்படிங்கிறது தான்.
ம்.
இப்போது கூட நம்ம என்ன சொல்லித் தருகிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ நான் வந்து பள்ளியில் படிக்கும்போது ஆங்கிலம் படிக்கல, சுத்தமாக படிக்கல.
ம்.
நாங்களும் தமிழ் வழியில படித்தோம். ஏதோ கிராமத்தில் ஒரு பஞ்சாயத்து போர்டு ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தோம்.
ம்.
ஆனால் ஆங்கிலம் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வருகிற போது எங்களால் தெரிந்து கொள்ள முடிந்ததே, இல்லை ஆங்கிலம் பேச முடியுது, ஆங்கிலம் எழுத முடியுது இல்லை, சரிங்களா?
ம். ம். ம்.
அப்போ எங்களுக்கு என்ன சொல்லித் தரப்பட்டது அப்படின்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அதை மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் இருந்தாங்க இல்லையா, தத்துவ மேதை டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன், அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் ஒரு கான்வெகேஷன் அட்ரஸ், அங்கே பட்டமளிப்பு விழா, அங்கே போய் பேசுகிறாங்க.
ம். ம்.
டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பேசுகிறாங்க. அப்போ அவர் பேசின அந்த வாக்கியம் வந்து இன்றைக்கும் அது அப்படியே நிற்குது. அது எத்தனை கல்வியாளர்கள் அதை படிச்சிருக்காங்க கூட தெரியாது எனக்கு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில போய் பட்டமளிப்பு விழாவில் மேடையில் நின்றுக்கிட்டு அவர் அளிக்கக்கூடிய பட்டமளிப்பு விழா பேருரையில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கல்லூரியிலிருந்து அல்லது இந்த பல்கலைக்கழகத்திலிருந்து இங்க படிக்கக்கூடிய அத்தனை பேரும் 100க்கு 100% அத்தனை பேரும் அத்தனை பாடங்களிலும் 100க்கு 100 வாங்கியிருந்தால் கூட உங்களை நான் பாராட்ட மாட்டேன்.
ம்.
அவர் சொன்னது பட்டமளிப்பு விழாவில், நான் உங்களை பாராட்ட மாட்டேன், இதற்காக நான் உங்கள் ஆசிரியர்களும் நான் பாராட்ட தயாராக இல்லை.
ம். ம். ம்.
பதிலாக இங்கே இருக்கிற யாரேனும் ஒருவர் தெருவுக்கு வந்து நின்று கொண்டு இந்த உலகம் விடுக்கும் அத்தனை சவாலையும் எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன் என்று ஒரு குரல் கொடுப்பீர்களானால் இங்கே இருக்கிற அத்தனை பேர் பாதங்களையும் விழுந்து வணங்குவேன்.
சோ அந்த அளவு கல்வியின் தரம்.
உலகத்தினுடைய சவால்களை எதிர்கொள்வதற்கு அவர்களை தயார் செய்வதுதான் உங்களோட வேலை. அதுதான் பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னா அப்படி இல்லை. நாமும் ஒன்று ஒரு கற்பனை ஒரு புனை ஒன்று வச்சுக்கிட்டு அடுத்து இதுதான் இவங்களுக்கு தேவைப்படும், இவங்களுக்கு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி தான் தேவைப்படும், இவங்களுக்கு ஏஐ டெக்னாலஜி தான் தேவைப்படும், இவங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் தான் தேவைப்படும், பயோ கெமிஸ்ட்ரி தான் தேவைப்படும் அப்படின்னு கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்குறீங்கல்ல. அது தேவைப்படலன்னு என்ன பண்ணுவீங்க? அது ஹைபிரிட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொன்னா கூட, இன்னைக்கு பெற்றோர்களை எடுத்துக்கிட்டா கூட, இன்னைக்கு வந்து கல்விக்காக எத்தனை ஆயிரம் லட்சத்தை வேணாலும் செலவழிக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. அதாவது தான் பிள்ளை ஒழுக்கமா இருக்கணும், திறமையானவனா இருக்கணும் அப்படிங்கிறத விட அவன் ஒரு உயர்ந்த படிப்பு படிச்சிருக்கணும், அந்த படிப்பின் மூலமாக அவன் ரொம்ப சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கல்வி நிறுவனம் எப்படிப்பட்டதா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன ஒரு பெயர் கேட்டிருந்தாலே போதும், பல ஆயிரங்களை பல லட்சங்களை கோடிகளை கொட்ட தயாராக இருக்கிறாங்க.
உண்மைதான். ஆமா,
ஆனா அந்த அளவுக்கு அது வந்து உண்மையாகவே அதற்கு அந்த அவங்க கொடுக்கிற பணத்துக்கு இணையான ஒரு கல்வி கிடைக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
நிச்சயமா இருக்கும். ஏன்னா இரண்டு விஷயங்களை இவங்க ஒன்று பண்ணிட்டாங்க. ஒன்று என்னன்னா, வாழ்க்கை கல்வி என்பதே ஒரு வேலை வாய்ப்புக்கான ஒரு வழிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்துருச்சு. அதுவே தப்பு, அதுவே ஒரு தவறான கற்பிதம் தான் அது. அதே நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா எங்களை யாருமே நீ இந்த படிப்பு படித்தா அந்த வேலைக்கு போகலாம், அது படி அப்படின்னு சொல்லி நாங்கள் படிக்கல.
ம்.
நாங்கள் படித்தோம், எங்களை என்ன வேலை கிடைச்சதோ அந்த வேலையை அங்கே போய் நாங்கள் எங்களை நாங்களே வளர்த்துக்கிட்டோம்.
ம்.
அங்கே போய் படிக்கல, அங்கே பள்ளியெல்லாம் படிக்கல.
அந்த கான்செப்ட் இப்போ ஒத்து வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு, இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நான் சொல்லிடுறேன், பல நிறுவனங்கள்ல, நான் சொல்றது வந்து சிறிய நிறுவனமா இல்லை, பல பெரு நிறுவனங்களில், பல சர்வதேச நிறுவனங்கள்ல பணிக்கு செல்வர்கள்லாம் யாருமே அவங்களுடைய கல்வி தகுதி என்ன, அவங்களால் என்ன செய்ய முடியும், அவங்களுக்கு என்ன பணி அப்படின்னு தான் வேலைக்கு எடுக்கிறாங்க.
ம். ம்.
அதனால அவங்க அடுத்த கட்டத்துக்கு அவங்க உயர்கிற போது எப்படி ஆகுது அப்படின்னா, அதையும் மீறி அவங்களால் என்னெல்லாம் சாதிக்க முடிகிறது, அதை வச்சுதான் மேலேயே வர்றாங்க.
ம்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்க, இப்போ ஒரு உதாரணம் சொல்றேனே, எத்தனை பேர் நீங்க பாருங்க, பிஇஓ பிடெக்கோ படிச்சா ஏன் எம்பிஏ படிக்கிறாங்க?
இப்ப வெளிநாடுகள்ல எல்லாம் நம்முடைய ம்.
நீங்க சொல்லுங்க, ஏன் படிக்கிறாங்க?
சோ அது வந்து ஒரு கல்வி வேலைக்கு போகும்பொழுது அது அவங்களுக்கு தேவைப்படும்.
வேற பிரான்ச் தானே அது, அது வேற பிரான்ச் தானே அது.
ஆமா,
ஆனால் எம்பிஏ படிக்காமலே எங்களால் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியுமா?
மேனேஜ்மெண்ட் தெரியணும்.
எங்களால் பண்ண முடிஞ்சிருந்தே.
நாங்கள் எம்பிஏ படிச்சாதான் எங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியுங்கிற அவசியம் இல்லையே, எங்களால் வர முடிஞ்சது இல்லை. பல பேர் நீங்கள் பாருங்களேன், ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு, அது முக்கியமாக சென்னையில் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படித்தவங்களாம் நீங்கள் பாருங்களேன், எல்லாருக்கும் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா காமர்ஸ் படித்தா சிஏ ஆகலாம் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு சென்னையில் குறிப்பாக யாரெல்லாம் மிகவும் திறமையான மிகவும் புகழ்பெற்ற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்க நிறைய பேர்.
ம், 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 ம்,
எல்லாமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் தான், பிரமாதமாக சாதிச்சிருக்காங்க.
ம்,
அப்போ அது எப்படி மேத்தமெட்டிக்ஸ் வந்து அவங்கள சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் சுவிட்ச் ஓவர் பண்ண முடிஞ்சது?
ம்.
அவங்களுக்கு என்ன இருக்குது? ஏன் இப்போ இன்னைக்கு பிகாம் படிக்கிறவங்க ஏன் அந்த அளவுக்கு திறமையான ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டா வெளியே வர முடியல? ஏன்னா அவங்கள ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நாமே அவர் சுருக்கி வைத்திருக்கோம். எங்களுக்கு அப்படி இல்லை.
சுருக்கி வச்சிருக்குமா இல்ல அவங்களுக்கு கொடுக்கிற அந்த கல்வியின் தரம் சிறப்பா இல்லையா?
அதுதான் கல்வி முறை தான், அதுதான் சொல்றேன், சுருக்கி வைத்திருக்கணும்னு அதுதான் அர்த்தம்.
ம்
உங்களுக்கு இவ்வளவுதான். உங்களுக்கு வந்து இன்னும் இன்னும் தெளிவாக சொல்றேனே, இன்றைக்கு கல்வி முறையில எங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு குறை இருக்கிறது அப்படின்னா, நாம் இவர்களை தேர்வுக்கு தயார் செய்கிறோம், மதிப்பெண்களுக்கு தயார் செய்கிறோம், கேள்வி கொடுத்து அதை பதில் எழுத வைக்கிறோம், அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
இன்னைக்கு அவ்வளவுதான். உலகம் முழுக்க இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க இந்த கேள்வி படிங்க, இந்த கேள்வி வரும், இதுக்கு நீங்க பதில் இப்படி எழுதுங்க, இதுக்கு உங்களுக்கு 5 மார்க்குக்கு 4 மதிப்பெண்கள் கிடைக்கும், இப்படி இருங்க.
முதல்ல கேள்வியை சொல்லிடுறாங்க, இல்லைன்னா பழைய கொஸ்டின் பேப்பர் 10 கொடுத்துட்றாங்க, அதுல இருந்து செலக்ட் பண்ணி எழுதிக்கணும்.
ஆமா, கொடுத்துட்டு கேள்வி பதில் தான். இப்போ அப்படிதான் இருக்கு. இப்போ எல்லாமே கேள்வி பதில் தானே, வேற என்ன இருக்கு?
ஒன் வேர்டு. ஆமா.
அரசாங்கம் வெளியிடுது. இந்த மாநில அரசாங்கம் நீங்க பாத்தீங்கன்னாக்க 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வருதுன்னா அதுக்கு ஒரு மாதம் 2 மாதங்களுக்கு முன்பாக அவங்களே ஒரு மாதிரி வினாத்தாளையும் கொடுத்துட்றாங்க, அவங்களே கொடுத்துட்றாங்க.
ம், ம், ம். இங்கே கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க,
ஆமா ஆமா ஆமா, முறையாக அவர்களே தராங்க, இதுதான் வினாத்தாள் உங்களுக்கு, சரிங்களா?
அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லையே.
அப்போ இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியல. அது நான் சொல்றேன், ஏற்றுக்கொள்ள முடியல. நீங்கள் இந்த கேள்விக்கு இந்த பதில் நீங்கள் தாருங்கள் என்று கேள்வி பதிலுக்காக மட்டுமே ஒருவர் தயார் செய்தால் அவர்கள் மிக நிச்சயமாக வாழ்வுகளுக்கு நீங்கள் தயார் செய்யவில்லை என்று தானே பொருள். அது வேற என்ன வார்த்தை முடியும்?
சோ இன்றைய மாணவ சமுதாயத்தை அவருடைய எதிர்காலத்தை சீர்குலைப்பது மிக்க பங்கு வந்து அரசு தான் சொல்றீங்க.
எங்களை அப்படி இல்லை இல்லையா? ஆமா, சரிங்களா? ஒன்று, நான் அரசு நேரில் சொல்ல மாட்டேன். இந்த கல்வி முறை அப்படி இருக்கிறது, எங்களோட கல்வி முறை அப்படி இல்லை.
கல்வி முறை கொண்டு வர அரசு தானே.
இப்போ யோசிச்சு பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சுவாரஸ்யமா சொல்லணும்னா இப்படி சொல்றேன் பாருங்க.
ம்,
இப்போ 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்குறாங்களே, இப்போ நிறைய பேர் பண்றாங்களே, ஒரு ரிசல்ட் வரும்போது என்ன பண்ணா கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல 2300 பேர் வாங்கியிருக்காங்க, அப்புறம் கணிதத்தை 8000 பேர்.
ம், ம், ம். ஆமா, நீங்க நாங்க படிச்சவெல்லாம் ஒருத்தர் கூட வாங்க மாட்டாங்க. இன்னைக்கு 100 பேர் 200 பேர்.
ஆமா, இல்லை எனக்கு அது கூட கஷ்டம் இல்லை, ஓகே இப்போ வாங்குறாங்க சந்தோஷம் தான். ஆனா இதுல என்ன என்னோட சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, 100க்கு 100 மதிப்பெண் வாங்குறாங்கல்ல, அவங்களோட 100 விடைத்தாள்கள் எடுத்து பாருங்க, 100 மாணவர்கள் விடைத்தாள் எடுத்து பாருங்க, ஒரே மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்,
அச்சரம் பிசகாம, வரி மாறாம, கமா ஃபுல் ஸ்டாப் வந்து அப்படியே இருக்கும்.
ம்.
கேளுங்க,
புத்தகத்துல இருக்க அப்படியே படிச்சுட்டு அந்த மாதிரியே எழுதுறாங்க.
எப்படியோ அப்படியே இருக்கும்.
மக்கப் அண்ட் வாமிட்டிங் சொல்றாங்க.
இதுவே நீங்கள் 80 மதிப்பெண்கள் வாங்கின 100 பேர் எடுத்து பாருங்க, ஏறத்தாழ 80% ஒரே மாதிரி இருக்கும்.
ம், ம்.
ஆனால் 40 மதிப்பெண்கள் 50 மதிப்பெண்கள் வாங்கினாங்கல்ல, அதுல 100 பேரோட விடைத்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா 100 ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
வித்தியாசமா இருக்கும்.
அவங்க யோசிச்சு எழுதுறாங்க.
சொந்தமா யோசிச்சு யூனிக்கா என்ன வேணுமோ அதை சொல்றான். ஆனா அவனுக்கு 40 மதிப்பெண்கள்.
ம்.
ஆனால் புத்தகத்துல என்ன இருக்கிறதோ, நமக்கு என்ன சொல்லித் தரப்பட்டிருக்கிறதோ, எது எழுதினா உனக்கு 10க்கு 10 மதிப்பெண்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறதோ அதை எழுதி அவனுக்கு 10க்கு 10 மதிப்பெண் கிடைக்கிறது.
அப்போ சிஸ்டம் சரியில்லை, சிஸ்டம் மாத்தணும் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
சிஸ்டம்ல இது மாற்றணுங்கிறத விட இதுக்கு ஏன் முக்கியத்துவம் தரப்படவில்லைன்னு தான் தெரியல.
ம்.
இன்றைக்கு கூட நான் சொல்றேன், இன்றைக்கு 2025 நான் சொல்கிறேன், யார் 40 மதிப்பெண்கள் 50 மதிப்பெண்கள் பெற்று வருகிறார்களோ அவங்களாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு சாதிக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு யூனிக் கேரக்டர் இருக்கு.
கண்டிப்பா.
கல்வியை அவர்கள் தான் சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லுவேன் நான்.
நான் எப்பவுமே பேக் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான் எப்பவுமே வாழ்க்கையில சாதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்களே.
அது ஃப்ரண்ட் பெஞ்ச் பேக் பெஞ்சுங்கிறதுலாம் வந்து நாம கற்பித்துக் கொண்டது தான். அந்த கான்செப்டே என்னால் புரிந்துக்க முடியல.
ம்.
உயரம்
இல்ல, 100க்கு 100 மார்க் எடுத்தவங்க, செண்டம் எடுத்தவங்க, ஸ்கூல் ஃபர்ஸ்ட், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினவங்க எல்லாம் ஒரு கல்லூரியில போகும்பொழுது அவங்கள ஓனா ஒரு விஷயத்தை எழுத சொன்னாலோ, எதையாவது இம்ப்ளிமெண்ட் பண்ண சொன்னாலோ, பகுத்தாய்ந்து ஒரு விஷயத்த ஒரு செமினார் எழுத சொன்னாலும் அவங்களால எதுவுமே எழுத முடியல. 5 பேப்பர் இருந்ததுன்னா 4 பேப்பர்ல அரியர் போடுறாங்க. ஏன்னா இவங்களால வந்து அதுக்கு அடாப்ட் பண்ண முடியல. யோசித்து சிந்திச்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்களுக்கு எழுதுறதுக்கான திறமையா இந்த இள வயதுல கொடுக்கல.
அப்போ ஆமா, அதான் நான் சொல்றேன், அந்த குறை இருக்கதானே செய்யுது. இப்போ இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு கேள்வி பாருங்களேன். 10th வருகிற போது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறாங்க ஒரு 100 பேர் அப்படி வச்சுங்களேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வராங்க. ஏன் +2 வரும்போது அவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டாக வர மாட்டேங்கிறாங்க? யோசிச்சு பார்த்தோமா? இல்லை. அப்போ வேற யாரோ ஒரு 100 பேர் வராங்க.
ம்.
சரி, அவங்க 100 பேர் வரட்டும். அவங்க வந்து கிராஜுவேஷன் வந்ததுக்கப்புறம் அவங்க ஏன் கோல்டு மெடலிஸ்ட்டாக வர மாட்டேங்கிறாங்க? சரி, அவங்க கோல்டு மெடலிஸ்ட்டாக வர்றாங்க, ஆனால் அவங்க ஏன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சனாலிட்டியாக ஏன் வர முடியல? அப்போ இதற்கும் வாழ்க்கையில நாம் எதிர்கொள்வதற்கும் நடுவில் மிகப்பெரிய இடைவெளி இருக்குங்கிறத கல்வியாளர்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
கல்வி முறை எனக்கு அப்படிதான் வேணும். எனக்கு ஒரு ஒரு ஒட்டுமொத்தமா எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தருகிற கல்வி எனக்கு வேணும். ஆனால் இவங்க வந்து ஒரு 100 பக்கம் 120 பக்கம் ஒரு புத்தகம் கொடுத்துட்டேன், அதுல இருந்து ஒரு 20 கேள்விகளை தயாரித்து அந்த 20 கேள்விகளுக்கு இந்த விடை தாருங்கன்னு சொல்லி அதுக்கு 100க்கு 100 மதிப்பெண் தந்து ஒரு கோல்டு மெடலிஸ்ட்.
ம். ம்.
திருக்குறள் சொல்லாத ஏதோ ஒன்று நான் புதுமையாகவோ அல்லது புரட்சியாகவோ அல்லது மாறுபட்டு ஏதோ சொல்லியிருக்கேன் அப்படின்னா அது என்னுடைய அறிவீனம்னு எழுதிப்பாங்க. நான் ஏன்னா
ம்ஹும். சோ இன்றைய கல்வி முறையை வந்து மாற்றணும் அப்படிங்கறது உங்களுடைய
இல்லை, கல்வி முறையே மாற்றணுங்கிறது இல்லை, அந்த அணுகுமுறையை மாற்றுங்கள்ங்கிறேன் நான்.
ம். சோ நீங்க சொல்றபடியே இந்த சீர்திருத்தம் எல்லாம் இந்த கல்வியில புகுத்தப்படணும்னா இப்ப எந்த ஆட்சியாளர்கள் எத்தனை அரசுகள் மாறினாலும் அதே தானே தொடர்கிறாங்க. சோ இந்த பூனைக்கு மணி கட்டுறது யார் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் எப்படி மாற்றுறது கடைசியா?
அதுதான் அதனாலதான் உங்க சேனல்லாம் இருக்கு.